ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வீடியோ போட்டுட்டு நிறைய மெசேஜஸ், அக்கா என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லையா, ஏன் இவ்வளோ பிரேக் எடுத்துட்டீங்க, என்ன ஆயிடுச்சு, Navamooligai அப்டேட்டும் போடலை, இல்லைன்னா 1 வீக் முன்னாடியே போட்டுருவீங்களே, என்ன ஆயிடுச்சு, எப்போ போடுவீங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் மேலே மெசேஜு. எதனால் போடலைன்னா, என்னோட ரெண்டாவது பொண்ணு வந்துட்டு பெரிய மனுஷி ஆயிடுச்சு, வயசுக்கு வந்துட்டா. அதனால் வந்துட்டு அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அவளை கவனிக்கிறக்கே படுத்து எடுத்துருச்சு. கொஞ்சம் சின்ன பொண்ணாக 12 வயசு தான் ஆகுது, ரொம்ப படுத்தி எடுத்துருச்சு. அதனால் அவளுக்கு கூட கொஞ்சம் துணையாக இருந்துட்டு அவளுக்கு வேணுங்கிற விஷயம்லாம் பணிவிட பண்ணிகிட்ருக்கவே எனக்கு நேரம் சரியாக இருந்துச்சு. பத்தாவதுக்கு வீட்டில் எல்லாத்துக்குமே முடியாமல் ஆயிடுச்சு. அது தீட்டுனால அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வீட்டில் அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, எனக்கு, பசங்களுக்கு எல்லாத்துக்குமே முடியாமல் ஆயிடுச்சு. ஒரு விதமான உடம்பு சோர்வாகி ரொம்ப டயர்டு, எந்திரிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இன்றைக்கி தான் கொஞ்சம் நார்மல் ஆயிருக்கேன். பாப்பாவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி வீட்டுக்கெல்லாம் அழைச்சி இந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குற ஃபுட்டு, அவங்கள கவனிச்சிக்கிறது அவங்களுக்கு காலத்துக்கும் உடம்புல ஒட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதில் அவளுக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி அதெல்லாம் பார்க்குறக்கே வந்து டைம் ரொம்ப சரியாக போச்சு எனக்கு. அதனால தான் வந்து என்னால் வீடியோ கொடுக்க முடியலைங்க. ரொம்ப இன்னுமே அந்த டயர்ட்னஸ் வந்து இருந்துகிட்டே இருக்குது. அது எப்படி சரி பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. வீடியோ பார்க்குறவங்க யாராவது பெரியவங்க அம்மாங்கெல்லாம் பார்க்குறீங்கன்னா அதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறது கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது என்னென்னா, அந்த வயசுக்கு வந்த வீட்டில் அந்த தீட்டுனால வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் படுத்து எடுக்கும், எல்லாத்துக்கும் உடம்பு வலி, கை கால் வலி அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் 3 மாதத்துக்கு வந்து கோயிலுக்கும் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது தெரில எனக்கு. இதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன பண்ணணும்னு கூட எனக்கு ஒன்றுமே புரியல. யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா சொல்லுங்கள். சிலர் சொல்கிறாங்க மாட்டுக்கோமையை வாங்கி வீடெல்லாம் தெளித்து விடுங்க, பாப்பாவுக்கு முகத்தெல்லாம் தேய்ச்சி விடுங்க, நீங்களும் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் கொஞ்சம் முகத்தில் அப்ளை பண்ணி குளிங்க இப்படிலாம் சொல்கிறாங்க. எனக்கு அது எப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியல. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா இதை பற்றி கிளியராக தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா ரொம்பவுமே ஹெல்ப்பாக இருக்கும். எல்லாத்துக்குமே அந்த டயர்ட்னஸ் ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, அவ்வளோ இதாகிடுச்சு. அதனால தான் என்னால் வீடியோ கொடுக்க முடியலைங்க. சரி, ஓகே, இதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் இனி வந்து வீடியோ வந்துடும். அப்புறம் வந்துட்டு இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டு. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா இன்னும் உங்களுக்கு 5 டேஸ் தாங்க டைம் இருக்குது. 22ஆம் தேதி பஞ்சமி வருது. 21ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு இதை பற்றிய இன்ஃபர்மேஷன்லாம் தெரியும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் எப்படிங்கிறது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியலனா பழைய வீடியோக்குள்ளே நிறைய இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோலேயே வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. இதை பற்றின கிளியரான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் கொடுக்கலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நவமூலிகைன்னு டைப் பண்ணி அனுப்பணும், சரிங்களா? சரிங்க, இப்போ வீடியோக்குள்ளே வந்துடலாம். என்னென்னா, நம்மளோட பழைய வீடியோக்களில் இந்த பூட்டு பரிகாரம் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நான் கொடுத்துருக்கேன். பூட்டு பரிகாரம் வந்துட்டு கால பைரவருக்கு வந்து பண்ணுவாங்க. இந்த கால பைரவருக்கு பூட்டு வாங்கி அவரோட கோவிலில் வச்சு செய்யும் போது நமக்கு விடை தெரியாத பல விஷயங்களுக்கு வந்து விடை தெரியும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் வந்து நான் கொடுத்துருக்கேன் இதுக்கு முன்னாடி. பட் அதே பூட்டு வச்சு தான் இது செய்கிற ஒரு விஷயம். இதுக்கு வந்து எந்த ஒரு ரூலுமே கிடையாது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது நீங்கள் தான் செய்யணும், நான் தான் செய்யணும், இந்த டைமில் செய்யணும், அந்த டைமில் செய்யணும், இது சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ரூல்லாம் வந்துட்டு இந்த பரிகாரத்துக்கு வந்து எதுவுமே முதல்ல கிடையாது. அதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். அதே போல் வந்துட்டு உங்களோட இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கலாம், சரிங்களா? இதுக்கு எந்த ரூலுமே கிடையாது. ஆனால் வந்துட்டு நம்ம ஒரு ஒரு விஷயம் செய்யும் போதும் நம்ம வந்துட்டு நம்மளோட இஷ்ட தெய்வம், நமக்கு பிடிச்ச தெய்வம், நம்மளோட குலதெய்வத்தை நினச்சி தான் நம்ம ஒரு ஒரு விஷயமும் வந்து செய்கிறோம். அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கலாம். இல்லைங்க எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? முருகரை நினச்சி நீங்கள் பண்ணலாம். Varahi அம்மன்னா எனக்கு உயிருங்க அப்படின்னு நினச்சிங்களா? Varahi அம்மனை நினச்சி பண்ணுங்க. நீங்கள் காலபைரவரை கும்பிட்றீங்க, சிவனை கும்பிட்றீங்க, விநாயகரை கும்பிட்றீங்க, யாரை வேணாலும் மனசார உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. சும்மா நினச்சி பாருங்கள். நீங்கள் முருகரோட தீவிரமான ஒரு பக்தராக இருக்கீங்கன்னா அந்த முருகனே உங்கள் கையில் ஒரு சாவியை கொடுத்து, இந்தாப்பா அந்த சாவியை நீ ஓப்பன் பண்ணி பார்த்துரு, நீ நினைக்கிற விஷயமெல்லாம் நடக்கணும், உங்கள் கையில் ஒரு சாவியை, ஒரு மேஜிக் கீயை கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இருக்குங்க இந்த விஷயம். ஏன் வந்து இது இவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறேன்னா, சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றி அவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. சின்ன பிள்ளையில ஆரம்பித்து, ஒரு ஸ்கூலுக்கு போகிற குழந்தை, ஒரு சின்ன குழந்தையில ஆரம்பித்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இந்த விஷயத்தை வந்து செய்யலாம். எந்த ஒரு ரூலுமே இல்லாமல் செய்யலாம். அத்தனை ஒரு மகத்துவமான ஒரு விஷயங்க. அதுவும் நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் கைமேல் பலன் கொடுக்கக்கூடியது. அதில் கொஞ்சம் கூட டவுட் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு 1000 மடங்கு இல்லைங்க, 10,000 மடங்கு பலனை கொடுக்கும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நமக்கு தேவையான ஒரு விஷயம் என்னென்னா, நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்யணும். ஸோ நீங்கள் எப்பேற்பட்ட விஷயத்தை நீங்கள் செஞ்சாலுமே நமக்கு அடிப்படையான ஒரு விஷயம் என்னென்னா நம்பிக்கை. நம்மளோட வீடியோவில் ஒன்று ஒன்று நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை நம்பி செய்ய போகிறீங்கன்னா உங்களையும் மீறின நம்பிக்கை அது மேலே வச்சு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம வீடியோவில் வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு பூட்டு சாவி வந்து வாங்கிக்கோங்க. புதுசாக இருக்கணும், உங்கள் வீட்டில் இருக்கிறது வேண்டாம். புதிய பூட்டாக வந்துட்டு கடையில் போயிட்டு சின்ன பூட்டு சாவியாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த பூட்டு சாவியை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போது வீட்டில் ஒரு 5 பேர் இருக்கீங்க அப்படின்னா அந்த 5 பேருமே தனித்தனியாக உங்களுக்கு 1008 விஷயங்கள் இருக்கும். அப்போ 5 பேருமே இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஒருத்தரும் தனித்தனியாக அந்த பூட்டு சாவியை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. கடையில் பேரமெல்லாம் பேச வேண்டாம், இவ்வளோ ரூபா கொடுங்க அவ்வளோ ரூபா கொடுங்கன்னு பார்கெயின் பண்ணாமல் அவங்க எவ்வளோ ரூபா கொடுக்க சொல்கிறாங்களோ அத்தனை ரூபாயை கொடுத்துட்டு, ஏன்னா எப்போவுமே பூட்டு பரிகாரத்துக்கு நம்ம பேரம் பேசி வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்க எத்தனை ரூபா சொல்கிறாங்களோ அத்தனை ரூபாயை கொடுத்துட்டு சின்ன பூட்டாக இருந்தால் போதும். நம்ம வந்துட்டு இந்த பூட்டை வழக்கமாக வந்து பூட்டு பரிகாரம் செய்கிறது பூட்டை திறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், அது வந்து வேறு வீடியோ, சரிங்களா? இது வந்துட்டு பூட்டை திறக்கணுங்க. திறந்தாதான் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வழி கிடைக்கும். அதாவது நம்ம வாழ்க்கையில் திறக்கப்படாத பல விஷயங்கள், வழி தெரியாமல் பூட்டி இருக்கிற பல விஷயங்களுக்கு இந்த சாவியை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க, உங்களுக்கு விடை கிடைக்கும்ன்ற மாதிரி இந்த விஷயம் இருக்கும்.
அத்தனை ஒரு ஒரு மகத்துவமான ஒரு விஷயம். தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. பேரம் பேசி பூட்டு வந்து வாங்கக்கூடாது. என்ன விலை இருக்கோ அதை கொடுத்து வாங்கிட்டு வந்துடுங்க. இருக்கிறதுலே சின்ன பூட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள், அதுவே நமக்கு போதும். உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதாக இருந்துச்சுன்னா ஒன்றா காலையில் நேரம் பண்ணணும். சரிங்களா? காலையில் நேரங்கிறது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட நீங்கள் பண்ணலாம். அதாவது ஒரு 4:30 to 5:30 அந்த டைம்குள்ளே நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் காலையில் யூஸ்வலாக ஒரு 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சோன்னே பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படியும் கூட நீங்கள் செய்யலாம். அதையும் விட்டிங்கன்னா ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த நீங்கள் செய்யணும். நான் சொன்ன மாதிரி எந்த ரூலுமே கிடையாதுங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் பிரச்சனை இல்லை, பீரியட்ஸ் ஆயிருந்தாலும் பிரச்சனை இல்லை, குளிக்கலைங்க அப்படின்னு சொன்னாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் பாட்டு இந்த விஷயத்தை வந்து செய்யலாம். நல்லா ஃபஸ்ட்டு என்ன விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை அந்த தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி உங்களோட இஷ்ட தெய்வம் யாரோ நல்ல மனசில் நினச்சிட்டு, அப்பா நான் இதை பண்ண போகிறேன், எனக்கு உதவி செய்யுங்க, நான் நினைக்கிற விஷயம் எனக்கு சீக்கிரம் நடக்கணும்னு சொல்லிட்டு இதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இதை கண்டினியூ பண்ணுறதுங்கிறது 5 நாட்கள் ஆரம்பித்து 7 நாட்கள், 9 நாட்கள், 11 நாட்கள், 48 நாட்கள் வரை நீங்கள் ஒரு மண்டலம் வரைக்கும் கூட தொடர்ந்து இதை செய்யணும். நம்பிக்கையோடு செய்யணும். இதை செய்ய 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 உங்களுக்கே ஒரு வித்தியாசங்கிறது கண்டிப்பாக தெரியுங்க. இது ஒரு விளையாட்டு போல் நீங்கள் செய்யலாம். விளையாட்டாக நீங்கள் செஞ்சாலும் பலிக்கும். அதுதான் விஷயமே இதில். சரிங்களா? இந்த பூட்டை நீங்கள் சின்ன குழந்தைங்கிட்டலாம் கொடுத்துட்டீங்க, சின்ன குழந்தைங்க கூட ஏன் செய்யலாங்கிற அந்த விஷயத்த சொன்னேன்னா, ஒரு குழந்தை படிக்க மாட்டேங்குது, அந்த குழந்தைக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். சின்ன குழந்தைங்க கூட செய்யலாம்னு அதனால தான் சொல்லியிருக்கேன். அந்த குழந்தைக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், அது நினைக்கிறது கூட நடக்குங்க. அதனால தான் இதை செய்யுங்கன்னு அப்படின்னு சொல்கிறேன். ஸோ ஒரே ஒரு வார்த்தை தான். சரிங்களா? நீங்கள் எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு அதை சொல்லித்தரேன். என்ன மாதிரி ப்ரொசீஜரில் சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கு பாருங்கள், ஹர தூம் ஐயீம். இதுதாங்க அந்த வார்த்தை. ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த வார்த்தை. ஒரே ஒரு லைனில் ரொம்ப சிம்பிளாக சின்ன குழந்தைங்க கூட சொல்லலாம்னு அதனால தான் சொல்லுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பூட்டெடுத்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. கரெக்டான டைம் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி அந்த டைமிங் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் உங்களால் எந்த டைம் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பூட்டு வந்து பூட்டி இருக்குது. சரிங்களா? லாக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அந்த பூட்டை இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். நல்லா இடது கையில் பூட்டு வச்சுக்கணும், வலது கையில் சாவி வச்சுக்கணும். இப்போ பூட்டை ஓப்பன் பண்ணுறோம். பூட்டை ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணின உடனே நீங்கள் என்ன பண்ணணும், ஹர தூம் ஐயீம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை சொல்லணும். சொல்லும் போதே மனசுக்குள்ளே நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை தான் ஃபஸ்ட்டு நீங்கள் நினைக்கணும். அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த விஷயத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த ஒரு விஷயம் என்னங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து முடிவு பண்ணிக்கோங்க. எனக்கு இத்தனை நாளில் ஒரு ஃபோன் வரணும், இத்தனை நாளில் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும், இவ்வளவு நாளில் ஒரு வேலைக்கு போகணும், எதுவாக வேணால் இருக்கலாம். அந்த வார்த்தையை நல்லா, அந்த விஷயத்தை நல்லா மனசுக்குள்ளே நினச்சிட்டு இந்த வார்த்தையை வந்து சொல்லணும். ஹர தூம் ஐம். சரிங்களா? இப்போ மறுபடியும் பூட்டை லாக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு வாட்டி திறந்தாச்சு, அந்த வார்த்தையும் ஒரு வாட்டி சொல்லியாச்சு. இப்போ லாக் பண்ணிக்கோங்க. அகைன் அந்த பூட்டை மறுபடியும் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த வார்த்தையை சொல்லுங்கள். மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிற விஷயத்த நல்லா நினச்சிக்கோங்க. ஹர தூம் ஐம் ரெண்டாவது வாட்டி. இந்த மாதிரி 21 முறை அந்த பூட்டை நீங்கள் திறக்கணும். சரிங்களா? திறந்துட்டு அதை மூடிக்கலாம், மறுபடியும் திறக்கணும். பூட்டு திறக்கும் போது அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும். ஒரு ஒரு வாட்டி திறக்கும் போது ஒரு ஒரு வாட்டி அந்த வார்த்தையை சொல்லணும். இப்படி 21 முறை நீங்கள் சொல்லணும். புரிஞ்சுதுங்களா? ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தை. ஆனால் பயங்கர எஃபெக்ட் கொடுக்குங்க. நீங்கள் இதை செய்யும் போதே நீங்கள், நான் தான் சொன்னேன், 5 நாள் 7 நாள்னு 48 நாள் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். நிறைய பேர்த்துக்கு இது செஞ்சு அந்த 5 டேஸ்டே குறைஞ்சது 5 நாட்களே விட வந்து கிடச்சிருக்குங்க. அடுத்த நாளே கூட விடை கிடச்சிருக்குன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நம்பிக்கையோடு அந்த விஷயத்த செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யும்போது உங்களுக்கு பலன் கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் நினச்ச விஷயத்துக்கு ஒரு ரிசல்ட்டு கிடைச்சிருச்சு அப்படின்னா அதற்கப்புறம் இந்த பூட்டை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. கிணத்துல கொண்டு போய் போடணும், இல்லைன்னா ஓடுற தண்ணியில் விடணும். தண்ணிக்குள்ளே தான் இதை போடணும் பூட்டை. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறு குளம் இருக்குது, கிணறு இருக்குது, இல்லை கடல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி தண்ணி இருக்கிற இடத்துல நீங்கள் இதை போடணும். சரிங்களா? கம்பல்சரி கால்படாத இடத்துலலாம் அதை போடாதீங்க. ஏன்னா யாராவது எடுத்துருவாங்க, அப்படி எடுக்கக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் தண்ணிக்குள்ளே தான் இதை போடணும். அந்த மாதிரி இதை நீங்கள் தூக்கி வீசிடுங்க. இல்லை வேலைக்கு ஏதாவது உங்கள் வீட்டுக்காரர் யாராவது போகிறாங்க, பசங்க யாராவது போகிறாங்கன்னா அவங்க கையில் கொடுத்து விட்டாச்சு தண்ணியில் தூக்கி போட்டுற சொல்லுங்கள். ஆனால் அதை ஓப்பன் பண்ணக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. அப்படியே கொண்டு போய் தூக்கி வீசிட சொல்லுங்கள் தண்ணிக்குள்ளே. ஸோ இப்படி தான் இது பண்ணணும். ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. இதை செய்யும் போதே உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். ஏன்னா நிறைய வாழ்க்கைக்கு வழி தெரியாமல் இருக்கிறதுக்கு இது அதெல்லாம் திறந்து வைக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு பூட்டை திறந்தால் உங்களுக்கு எப்படி கதவு திறக்குமோ அது மாதிரி நம்ம இந்த பூட்டை திறக்கும் போது நமக்கு வாழ்க்கைக்கான வழியும் திறக்கும் அப்படிங்கிறது இந்த பரிகாரத்தோட ஒரு ஐதீகமாக வந்து பார்க்கப்படுதுங்க. ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கும். சரிங்களா? உங்கள் கண்ணு முன்னாடியே உங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்குது, மிராக்கிள் நடக்குதுன்னா அது உங்களால் நம்ப முடியாத அளவுக்கு நடத்தி காட்டும் இந்த விஷயம். அப்படித்தான் இது இருக்கும். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.